வணக்க நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு என்ன கதைக்க போறோம்னா, தமிழ்நாட்டில் வந்து கள்ளக்குறிச்சி என்ற இடத்துல கருணாபுரம் என்ற கிராமத்தில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் இறந்துள்ளார்கள். ஏன் இறந்துள்ளார்கள் என்ற கள்ளச்சாராயம் குடித்துத்தான். இது சம்பந்தமாக தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து யாழ் பார்வை சேனலை வந்து மேலும் ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாட்டில் வந்து கள்ளக்குறிச்சி என்ற பிரதேச மாவட்டத்தில் வந்து கருணாபுரம் என்ற இடத்துல கிராமத்தில் வந்து கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டவர்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு அதில் வந்து கிட்டத்தட்ட ஆறு ஐம்பத்தி ஐம்பதற்கு மேற்பட்டார்கள் இறந்துள்ளார்கள். அங்கே முதல் தடவையாக ஐந்து பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார்கள். அந்த ஐந்து பேரும் அடுத்தடுத்த நாள் இறக்கவே அங்கே இருக்கின்ற கலெக்டர், அதாவது அந்த மாவட்டத்தின் கலெக்டர் வந்து என்ன கூறுகிறார்கள் என்றால், அவர்கள் வந்து வெவ்வேறு நோயால் வந்து இறந்திருக்கிறார்கள், இது வந்து கள்ளச்சாராயம் குடித்து இறக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளார். ஆனால் வந்து பின்பு வந்து மேலும் பலர் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படும் போது அவர் வந்து மெதுவ மெதுவாக வெளியேறார். கள்ளச்சாராயம் குடிச்சுத்தான் ம மக்கள் இறக்கிறார்கள். குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் குடித்து, அதாவது விஷம் அர விஷம் அதிகரித்த இந்த சாராயத்தை குடித்து பலர் வந்து இறந்துள்ளார்கள். இதுல வந்து தமிழக அரசு நிலைப்பாட்டை எடுக்கணும்னா, அங்க இருக்கிற கலெக்டரை வந்து வேற இடத்துக்கு மாத்தினோம், அதோட வந்து காவல்துறை உயர் அதிகாரிகளையும் வந்து வேற இடத்துக்கு மாத்தினோம். ஆனா வந்து தமிழ்நாட்டு அரசு வந்து இதை வந்து வடிவ காவல்துறையை நினைச்சிருந்தா அந்த அதை வந்து தடுத்திருக்கலாம் என பலர் கூறுகின்றனர். ஏனென்றால் வந்து காவல்துறைக்கு தெரியாம இது நடந்தது நடந்திருக்காது. காவல்துறை வந்து இதை அசட்டைத்தனமாக விட்டதாலே இவ்வளவு உயிர் பலி போனதென பலர் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆனா தமிழ்நாட்டு அரசு என்ன செய்யுதுன்னா, இந்த கள்ளச்சாராயம் குடித்தவர்களுக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம், அதாவது குடித்து இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் வரையான நஷ்ட ஈடு வழங்குகிறார்கள். இது குடி குடித்து நோய்வாய்ப்பட்டிருக்கிறவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாவும், வைத்தியசாலையில் மன்னிக்கவும் ஒரு லட்சம் ரூபாவும், வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவருக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் என்று கொடுக்கிறார்கள். இது வந்து பலரால வந்து விமர்சிக்கப்படுகிறது. ஒரு விபத்து விபத்தில் இறந்தவர்களுக்கு நஷ்ட ஈடு இல்லை, ஒரு போலீஸ் அதிகாரி பதவியில் இருக்கும்போது இறந்ததுக்கு நஷ்ட ஈடு இல்லை, ஒரு இராணுவ அதிகாரி ப பதவியில் இருக்கும்போது போரில் இறந்ததுக்கு நஷ்ட ஈடு இல்லை. ஆனால் வந்து கள்ளச்சாராயம் குடித்தவர்களுக்கு நஷ்ட ஈடு ஒரு அரசாங்கம் கொடுக்குதுன்றா அது வந்து மிகவும் வருத்தத்துக்குரியன பலர் கூறுகின்றனர். தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும், இவர்கள் வந்து இது சம்பந்தமாக பல எதிர்ப்புகளை தமிழ்நாட்டு அரசின் மீது வைத்துள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டு அரசு வந்து என்ன செய்யுதுன்னா, இதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு இவ்வாறு நடந்தது என்று சொல்லிட்டு அப்பத்தான் எல்லாரும் ஆக்ஷன் எடுத்து கிட்டத்தட்ட எண்பத்தொன்பது பேரை கைது செய்திருக்கிறார்கள். கள்ளச்சாராயம் காய்ச்சினவர்களை மொத்தமாக தொள்ளாயிரம் அவர்களின் மீது தொள்ளாயிரம் கே வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்ப இவ்வளவு காலமும் அவர்களை வந்து அரச தமிழக அரசும் சரி, காவல் தமிழக காவல்துறையும் சரி விட்டு வைத்திருக்கிறது தானே இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களை. அதே தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, கள்ளச்சாராயம் ஏன் குடிக்கிறீங்க, நாங்க தானே தயாரித்து நல்ல சாராயம் கொடுக்கிறோம் என்று ஒரு முதலமைச்சராக இருந்து கதைக்கிற கதையா கதைச்சிருக்கார். அப்படி ஒரு க கதை கதைச்சிருக்கார். தாங்க வீரன் தயாரிச்சு விடு விடுறோமே அதை குடியுங்கன்னு சொல்லி இருக்கிறார். ஒரு நாட்டின் ஒரு முதலமைச்சர் ஒரு தமிழ் மக்களுக்கு வந்து மது போதையை கொடுக்கறதுக்கு விளம்பரப்படுத்துறார் இந்த வீரனை குடியண்டு. அது ஒரு மது போதை, அந்த போத்தலுக்கு பேர் ம வீரன் என்று தமிழ்நாட்டு அரசு வந்து வச்சிருக்கு. தமிழ்நாட்டால வந்து இது தயாரிக்கப்பட்டு இருக்கிறது. எப்படி ஒரு நிலைமை பாருங்க. சரி, தமிழ்நாட்டு அரசு வந்து ஒரு கல்விக்கான பங்கு கொடுத்தாலும் இப்ப கல்விக்காக ஒரு இந்த கல்விக்கு வந்து நாங்க ஒரு இலவச ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் என்று குறிப்பிட்டாலும் பரவாயில்ல, மது போதையை வந்து உங்களுக்காண்டி நாங்க உருவாக்கி இருக்கிறோம், அதை வந்து குடிக்கலாம் தானே என்று ஒரு தமிழக முதலமைச்சர் கூறுகிறார். எப்படி போகுது அந்த தமிழ்நாடு? கூடுதலாக வந்து அங்க வந்து என்னென்னா குடும்பமாகவே இறந்திருக்கிறார்கள். ஒரு கணவன் ஒரு மனைவி அப்படி இறந்திருக்கிறார்கள். அந்த கணவன் இறந்ததுக்கு அவர் கூலி வேலை செய்வதாகவும், அவர் வந்து அந்த ஒரு டம்ளர், அதாவது வெள்ளி பாத்திரத்துல வந்து ஊற்றி குடிச்சதாகவும், மிச்சம் வச்சுட்டு போய் போனதாகவும், அதை எடுத்து மனைவி குடித்ததாகவும், கணவரும் மரணித்துள்ளார், மனைவியும் மரணித்துள்ளார் என்று கூறப்படுகிறது. அது வந்து அவ அவ்வளவு ஒரு இழிவான நடவடிக்கை அங்கு நடக்கிறது. இதை வந்து ஊக்குவிப்பதற்காக தமிழ்நாட்டு அரசு வந்து லட்சக்கணக்கில் பணம் கொடுக்குது. சரி, ஒரு விபத்துல தெரிய பல மக்கள் இறக்கிறார்கள். ரயில் விபத்து, மற்ற வந்து போக்கு பேருந்துல வந்து விபத்து, இப்படியான ஒரு இதுக்கு வந்து ஒரு நட்ட ஈடு இல்லாட்டி அரசாங்கத்தின் அரசாங்க அதாவது அரசாங்க வேலையிலேருந்து இறப்பவர்களுக்கு ஒரு நட்ட ஈடு கொடுக்கலாம். இல்லாட்டி வந்து ஆனா அங்க வந்து என்ன கள்ளக்குறிச்சியில என்ன நடந்ததுன்னா, இதற்கு வந்து ஆளுங்கட்சியில இருக்கிற எம்எல்ஏக்கள் வந்து உதவி செய்திருக்கிறார்கள். அதாவது இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு எதனால் என்ற ஒரு பொருளை வந்து வேண்டி கொடுத்திருக்கிறார்கள் அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களுக்கு. ஆனா அதில் கைது செய்த கைது செய்யப்பட்டவர்கள் அந்த அந்த முதலாளியிடமிருந்து பெற்று அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சும் முதலாளியிடம் பெற்று அதை விற்பனை செய்பவர்கள்லாம் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஆனால் முதலாளி வந்து கைது செய்யப்படவில்லை என்று கூறுகின்றார்கள். எதென்றாலும் தமிழ்நாட்டு மக்கள் இனியாவது இந்த ஆளுங்கட்சியை புரிஞ்சு கொண்டு நல்ல ஒரு கட்சிக்கு வாக்களிங்கள். அதிமுக திமுக தமிழ்நாட்டை அழிக்க வந்த ரெண்டு கட்சிகள். இதை தவிர வேற ஒரு கட்சியை வந்து தேர்ந்தெடுங்க. அனைத்து மக்களும் சேர்ந்து இந்த கட்சியை இந்த ரெண்டு கட்சியையும் விட்டு தள்ளுங்க. கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செஞ்சுட்டு, ஆனா தமிழ்நாடு இன்னும் முன்னேறின பாடு இல்லை. அதனால வந்து இந்த ரெண்டு கட்சியும் விட்டுட்டு இனியாவது வேற கட்சிகளை, இப்ப நாம் தமிழர் கட்சியை எடுத்து பாருங்க, அவங்க இந்த கொள்கை வரைவிலேயே மது ஒழிப்பு இருக்கு. அப்ப நீங்க அவங்கள கூட்டி கொண்டு வந்து விடுங்களேன் தமிழ்நாட்டு அரசுல, தமிழ்நாட்டு அரசு அரியாசனத்துல. அவங்க செய்யாட்டில் சட்டையை பிடிச்சு கேளுங்க, நாங்களும் கேட்கிறோம். அவங்க செய்யாட்டில் இதையும் செய்யலை, இதை கொண்டு வந்திருக்கீங்க, இதை இந்த உங்களோட கொள்கையில இருக்கிறதையும் செய்யலைன்னு நாங்களே கேட்கிறோம். நீங்க ஆட்சிக்கு கொடுங்க தமிழ்நாட்டு மக்களே. மேலும் அடுத்த காணொலியோட சந்திப்போம். தமிழ்நாட்டு மக்களே, இதுதான் திமுக அரசு இல்லை அதிமுக அரசு உங்களுக்கு தரப்போற வாழ்க்கை. இதை வந்து நீங்க அதாவது உங்களோட வாழ்க்கையை வந்து நீங்கள்லாம் சரி செய்யணும். அப்ப என்ன செய்யணும்னா இந்த ரெண்டு அரசையும் விட்டு தள்ளுங்க. அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், ரெண்டு பேரும் தமிழ்நாட்டுக்கு கேடுதான். சரியா மக்களே? நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.